Masala பொரிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரெஷ்ஷாக பொரி ஒரு ஒன் டுவெண்ட்டி கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சாம்பார் பொடி எடுத்திருக்கேன், தனியாத்தூள், இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக தான். இது வந்து ஊறுகாய் மிளகாய் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை இதுதான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் எண்ணெய், இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருட்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் போட்டுடலாம். இதில் வேர்க்கடலையை வறுத்து எடுத்துடலாம். முதல்ல நான் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான். நல்லா வறுபட்டுடுச்சான்னு பார்த்துங்க. ரொம்ப காந்த விட்டுற வேண்டாம். இது வெடிக்கிறதுலேயே தெரியும், ஆல்மோஸ்ட் எல்லாம் வெடிச்சிடுது. நான் இதை எடுத்துடுறேன். இது நல்லா வறுபட்டுடுச்சு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். இதில் இந்த ஊறுகாய் மிளகாய் போடுறேன். சில பேர் வந்து மிளகாயே கிள்ளி போடுவாங்க. அது ஏற்கனவே நம்ம ரொம்ப காரம் போடுறோம், அது ரொம்ப காரமாக இருக்கும். சில பேர் வந்து இப்படி போடுவாங்க. நல்லா வறுத்து எடுத்துடணும், அவ்வளோதான். இதை நீங்கள் கிள்ளியும் போடலாம், அப்படியேவும் போடலாம், அது உங்கள் விருப்பம். அதை எடுத்துட்டேன். கருவேப்பிலை வச்சுருக்கிறது எடுத்து போட்டுறேன். பொரியை சேர்த்துடுறேன். பொரி எடுத்துருக்கிறதுல பொட்டுக்கடலையை சேர்த்துடுறேன். அதில் வேர்க்கடலையும் சேர்த்துடுறேன். இதுக்கு நமக்கு கலக்கிறதுக்கு மட்டும் கரண்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது போதும். நான் இந்த தீயை குறைச்சிட்டேன். தீயை குறைச்சிட்டு இப்போ இதை சேர்க்குறேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், இது சில்லி, இது காஷ்மீரி சில்லி, உப்பு, அவ்வளோதான். நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த வாசனை போகிறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். அதனால் இது ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா கருகிடும். ஸோ இப்போ இதை வந்து இதில் கலந்துடலாம் அப்படியே. அதே மாதிரி இந்த மிளகாய் கருவேப்பிலை வச்சுருக்கிறதையும் சேர்த்துட்றேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும்.
இது வந்து சில பேர் மசாலா கூட போடுவாங்க, கரம் மசாலா கூட போடுவாங்க அந்த டேஸ்ட்டுக்கு. பட்டு இது நம்ம ஊருடைய மசாலா பொரின்னு சொல்லலாம், காரப்பொரின்னு சொல்லலாம். இது வந்து இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. உப்பு உங்களுக்கு குறைவாக இருக்குன்னா உப்பு போட்டுடுங்க. கொஞ்சம் நான் பொரி மீத்தி வச்சுருந்தேன், அதையும் இதுலேயே சேர்த்துட்றேன். ஸோ அவ்வளோதான் மசாலா பொரி. இது வந்து ரொம்ப ஹெல்தி டிஷ் தான். அதனால் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். ஸோ செய்து பாருங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.